சக்கரவர்த்தி பார்த்திபன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் கருத்தரங்கத்தில் என்ன பேச அழைச்சதுக்கு boopathirajan அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. மற்றும் இந்த ஜோதிட ஆர்வலர்களும் பார்க்க வந்த பார்வையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பு பேச போகிறோம்னா தாந்திரிகம். தாந்திரிகத்தில் என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ 27 நட்சத்திரத்துக்கும் தெய்வங்கள் இருக்குது, தேவதைகள் இருக்குது, உணவு பழக்க வழக்கங்கள் இருக்குது. 27 நட்சத்திரத்துக்கும் குறியீடுகள் இருக்குது. குறியீடுகளை நம்ம தாந்திரிக முறையில் எப்படி ஒரு நட்சத்திரக்காரன், இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் தாந்திரிக முறையில் பண்ணனா அவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க, வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் எப்படி பெரிய ஆளாக ஆவாங்க அப்படிங்கிறத ஒரு 27 நட்சத்திரத்துக்கும் எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தணும், எந்தெந்த விஷயங்களை பார்க்கணும், என்ன மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தாந்திரிகம்னா எல்லாம் சொல்லுவாங்க, என்னய்யா இப்போ நம்மள்கிட்ட வர கிளைண்ட்டை என்ன சொல்கிறாங்க, ஐயா என்னய்யா தாந்திரிகங்கிறீங்க மாந்திரிகங்கிறீங்க, ஒரே பயமாக இருக்குது. தாந்திரிகம்னா ஒன்றும் இல்லையா, இங்கேருந்து இப்போ திருச்சியிலேருந்து எடுத்துங்க, திருச்சியிலேருந்து சென்னைக்கு போகணுன்னா பஸ் ரூட் வழியாக போகலாம், ட்ரெயின் ரூட் வழியாக போகலாம், ஃப்ளைட்டு வழியாகவும் போகலாம். ஃப்ளைட்டு வழியாக போனால் டைமிங் கம்மி, கொஞ்சம் சொகுசாக போய் இறங்கிக்கலாம், கொஞ்சம் காசு செலவாகும். ட்ரெயின் வழியாக போனால் கொஞ்சம் காசு கம்மியாகும், கொஞ்சம் சொகுசாக போயிடலாம். பஸ்ஸில் போனால் கொஞ்சம் அலைச்சல், நடந்து கூட போகலாம், என்ன கால் வலிக்கும், போகிறதுக்கு 4-5 நாள் ஆகும். அதை இப்போ நடந்து போகிறது எப்படி, அதை மாதிரி போய் சேர வேண்டிய இடம் சென்னை தான். அதுக்கு நம்ம எப்படி போகிறோங்கிற அந்த வழிமுறைகள் தான் ஒவ்வொரு இதுக்கும் மாறுபடுது. ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க, நார்மலாக செஞ்சிடலாம், நார்மலாக இப்போ கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா ஓகே தான், நடந்து போயிட்டு வர்றது ஒன்று தான். நம்ம ஃப்ளைட்டில் போகிறதுக்கு வழி சொல்கிறோம், நம்மளும் அதே இடத்துக்கு தான் போக போகிறோம், சென்னைக்கு தான் போக போகிறோம், உங்களை சீக்கிரமாக கொண்டு போக போகிறோம், உங்களோட இதை சிரமம் இல்லாமல் ஈஸியாக உங்களுக்கு பண்ண போகிறோம், வேற ஒன்றும் இல்லைங்க. 27 நட்சத்திரத்துக்கும் யார் யார் என்னென்ன பொருட்களை பயன்படுத்தணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பொருட்களை பயன்படுத்தணும், அதிகமாக எந்த பொருள்கள் பார்த்தா அவங்களுக்கு வருமானம் தடையில்லாமல் வரும், பொருளாதாரத்தில் டெவலப் ஆகும்னு பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரெண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்துக்குரிய சங்க ஒன்று வீட்டு வாசல்ல தொங்க விடுறது, இல்லை பூஜை ரூம்ல சங்க வழிபாடு பண்றது, இல்லை சங்கு ஊதுற வீடியோக்கள் பார்க்கறது, இல்லை ஒரு ஒரு நல்ல நல்ல காரியங்களுக்கு சில வீட்டிலலாம் சங்கு ஊதி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறது மூலமா இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருமானம் வர அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் என்ன செஞ்சா வருமானம் வரும், வாழ்க்கையில மேலும் மேலும் நன்மை அடையறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தா கத்தி சண்டை போடுறது பார்க்கலாம், திருவண்ணாமலை தீபம் அடிக்கடி பார்க்கலாம், கீழிருந்து மேலே ஏறிற தீபத்தை பார்க்கலாம். இதை மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அனைத்து விதமான சகல நன்மைகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இல்ல எல்லா கார்த்திகை நட்சத்திரத்திலும் பிறந்தவங்களுக்கு என்ன செய்யணும்னா தேரோட சக்கரம் பார்க்கலாம். பார்க்கறதுனால உங்கள் காரியங்கள் அனைத்தும் சித்தியாகவும் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். நீங்க வேண்டுனது நிறைவேறும், நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். ஐயா நான் தேரோட சக்கரத்துக்கெல்லாம் எங்கேயா போறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆட்டோல போங்க. இப்போ கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு ஒரு வேலை கிடைக்கல, ரொம்ப நாளாக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா சிம்பிள், பைக்கு வச்சிருந்தாலும் சரி இன்டர்வியூ போகும்போது நீங்கள் ஆட்டோவில் போங்க, நிச்சயமாக வேலை கிடைச்சிரும். அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க என்னென்ன பயன்படுத்தணும்? ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமான மிருகசீரிஷபம் நட்சத்திரத்துக்கு உள்ள சிம்பிள் மான் கொம்பு. இப்போ ஷர்ட்லலாம் வந்துடுச்சு ஆலன் சோலின்னு. அந்த சிம்பிள்ஸை வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க பயன்படுத்த பயன்படுத்த தனவரவு அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் மேலே மேலே வந்துகிட்டு இருக்கலாம், சகல விதமான காரிய தடைகள் இருந்தால் எல்லாமே விலகிடும். மிருகசீரிஷப நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பண்றதுன்னு கேட்டா திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மழையில நினைஞ்சீங்கன்னா, இல்லை மழை துளி வர்ற மாதிரி தீம்ஸ்லாம் இப்போ மொபைலில் தீம்ஸ் வந்து மழை துளி தொட்டுற மாதிரி, இல்லை பனி டயத்தில் புல்லுல இருக்கிற பனி துளிகளை பார்த்தாலே உங்கள் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூச நட்சத்திரத்துக்குள்ள வேல் வழிபாடு பண்றதுனால ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்றதுனால அனைத்து காரியங்களும் தடை இல்லாமல் நடக்கும், பொருளாதாரத்தில் டெவலப் ஆகலாம். பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆயில்ய நட்சத்திரத்துக்குள்ள பாம்பு போட்டாவை அடிக்கடி பார்த்துட்டு வந்தாலே அனைத்து வகையான பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடலாம். இதை செஞ்சு பாருங்க. சொல்லும் போது என்னடா பாம்பை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்குறாங்க. இது வந்து எல்லாமே கிரக ரீதியாக தான் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் விளக்கத்தை. அதனால சொல்றாங்க, செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து பலன் இல்லைன்னா எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுங்க, ஐயா நீங்க சொன்னீங்க, நான் நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், ஆனா எனக்கு நடக்கல அப்படின்னு நினைச்சு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நடந்தாலும் சொல்லுங்க, நடக்கலைனாலும் சொல்லுங்க ஃபீட்பேக்கை.
ஆயில நட்சத்திரம், ஆயில நட்சத்திரத்துல பிறந்தவங்க மகான் நட்சத்திரத்துக்குள்ள கிரீடம் சிம்பிள், அதாவது கோயிலில் போய் கிரீடம் வந்து நான் வந்து பொருளாதாரத்தில் டெவலப் ஆயிட்டேன்னா என் வாழ்க்கையில் கல்யாணம் நடக்கலை, கூடிய விரைவில் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அம்பாளுக்கு நான் கிரீடம் வாங்கி சாத்துறேன். கொஞ்சம் பொருளாதாரத்தில் கம்மியாக இருந்தவங்கன்னா ஒரு வெள்ளியில் வாங்கி வைக்கிறேன். பொருளாதாரத்தில் கொஞ்சம் கூட இருக்கிறவங்கன்னா நான் தங்கத்தில் வாங்கி வைக்கிறேன். அப்படியே முடியலங்க, என்னாட்டி வெள்ளியிலையும் வாங்கி வைக்க முடியாது, இதுலேயும் வாங்கி விடும். அதுக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்கிறேன். நம்ம போடுற ஷர்ட்லைய கிரீடம் சிம்பிள் போட்ட ஷர்ட்லாம் இருக்குது. கம்பெனி பிராண்ட் எனக்கு சரியாக தெரியல, அந்த பிராண்ட் ஷர்ட்லாம் இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. அந்த நட்சத்திரத்தோட குறியீடை பயன்படுத்த பயன்படுத்த நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்க போகுது. தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நின்றோடு விலக போகுது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்தர நட்சத்திரத்துக்கோட குறியீடு வந்து குச்சி. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கையில் எப்போதும் ஒரு ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்யும் போது, ஏதோ ஒரு கோவிலுக்கு போகும்போது கையில் குச்சி எடுத்துட்டு போங்க, அற்புதமாக வேலை செய்யும். இது கிரகத்தின் அடிப்படையில், அதாவது ரெண்டாவது நட்சத்திரத்தை அடிப்படையில் காரியங்கள்லாம் சித்தியாகும், அனைத்து தடைகள் இருந்தாலும் விலகும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காலைல எந்திச்சா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கையை தட்டினா காசு கிடைக்கும், காலைல எந்திச்சு கையை பார்க்க சொல்றாங்களா, என்ன காரணம்? உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்னா கையுங்கய்யா. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உத்தர நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்தம், அஸ்தம்னா கையை. கையை அடிக்கடி பார்க்கறதுனால அன்னைக்கு உள்ள நாள் நல்ல நாளாக இருக்க போகுது, குட் டேவாக போகுது, இன்னைக்கு நாள் இன்றைய நாள் நல்ல நாள் அப்படிங்கிற மாதிரி ஆகிட போகுது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சொஸ்டிக் சிம்பிள் வச்சு பாருங்க. சொஸ்டிக் சிம்பிள் யார் கையிலங்கய்யா இருக்கும்? விநாயகர் கையில இருக்கும். அதனால பார்க்க பார்க்க விநாயகர் யாரு? 9 கோளுக்கும் அவருக்கு எந்த தோஷமும் கிடையாது. அதனால கையை அந்த சொஸ்டிக் சிம்பிள் பார்க்க பார்க்க தெய்வத்துக்கிட்டே ரெண்டு தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் அந்த சொஸ்டிக் சிம்பிள் இருக்கும். ஒன்று விநாயகர்கிட்ட, இன்னொன்று சரஸ்வதி கிட்ட. ரெண்டும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கலைக்கு அதிபதியே அவதான். அதனால சொஸ்திக் சிம்பிள் பார்க்க பார்க்க அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு சகல விதமான தோஷங்களும் நீங்கி நன்மையே நடக்கும். அடுத்தது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திர சிம்பிள் என்ன இருக்குன்னா பைக்லேயே ஒட்டிங்க ஒலிம்பிக் சிம்பிள் இருக்குல்ல, தீபம் எரியும்ல, அந்த சிம்பிள் பார்க்கலாம். இல்லை கார்த்திகை தீபத்துக்கு ஒரு நாள் திருவண்ணாமலை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா ரெண்டாவது நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரக்காரங்க என்ன பண்றீங்க, இப்போ போகும்போதே வீட்டுக்கு போகும்போதே விசிறி மட்டை ஒன்று வாங்கிட்டு போயிருங்க. விசிறி மட்டையை பார்க்க பார்க்க அதை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த தனவரவு, பொருளாதாரத்தில் நெருக்கடி, அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி மேலும் மேலும் வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு நீங்க போயிடலாம். அடுத்தது சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க விசாக நட்சத்திரத்துக்குரிய விசிறி மட்டையை வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் தடை இல்லாம எடுத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியா நடக்கும். அடுத்தது அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேட்டை நட்சத்திரக்கான சிம்பிள் ரைட் சிம்பிள். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா கூட நெத்தியில திருநீர் பூசுற மாதிரி ஒருத்தர் ரைட் போட்டிருப்பாப்புல, சிம்பு படத்துலன்னு நினைக்கிறேன், நெத்தியில ரைட் போட்டிருப்பாப்புல.
அது வந்து அனுச கேட்டை நட்சத்திரத்துக்கான சிம்பிள் வந்து அது வந்து அனுச நட்சத்திரக்காரங்க வந்து பயன்படுத்த பயன்படுத்த அவங்களுக்கு வெற்றி தான். கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்துக்குள்ள மூல நட்சத்திரம் யானை தந்தம், யானை தந்தத்தை பயன்படுத்த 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 கூட வேணாங்க. அடிக்கடி பார்த்துக்கிட்டு வந்தா, செல்லில் டிபியில் வச்சுட்டு வந்தா, பார்த்துட்டு வந்தா நல்லபடியாக இருக்கும். உனக்கு அனைத்து விதமான காரிய தடைகளும் நீங்கி பொருளாதாரத்தில் மேம்பட அடையலாம். தனவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூராட நட்சத்திரத்துக்குள்ள கதையை பயன்படுத்தினா வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். சைக்கிள் சாவி கொத்துல கதையை வச்சுக்கிறது. மூல நட்சத்திரத்தை பிறந்தவர் தாங்க ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் கையில என்னைக்காச்சும் கதை இல்லாம பார்த்துருக்கோமா? கதை அவர் என்னைக்காச்சும் எந்த சண்டைக்காச்சும் போய் அவர் எங்கேயாச்சும் தோத்துருக்காரா? எப்போதும் கதையோட இருப்பாரு. மூல நட்சத்திரம் அவரு ரெண்டாவது நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் உள்ள கதையை வச்சு எதிரிகளை துவம்சம் பண்ணும்போது தான் அவருக்கு என்ன சொல்றாங்க, பஞ்சபூதத்துல சுத்தி வர ஒரே ஆளு ஆஞ்சநேயர் மட்டும்தான். அவரு மூல நட்சத்திரத்துல பிறந்தவர், அவரு கதையை பயன்படுத்துறாரு. அடுத்தது பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான வில்லம்ப பார்க்க பார்க்க உங்களுக்கு அனைத்து விதமான தடைகள் இருந்தாலும் எல்லாம் விலகி மெல்ல மெல்ல உங்க வாழ்க்கையில இன்பங்கள் சூழ நடந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம் நடக்கும். இவ்வளவு நாள் எப்படியோ போச்சு, ஆனா இனிமே நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்ன வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒரு சின்ன பாயிண்ட்ல தான் முடிஞ்சிருக்கும். அதை மாதிரி ஒரு சின்ன விஷயத்துல தான் எல்லாமே முடியும். சின்ன சின்னதாக அந்த அந்த ஹின்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிடலாம். அடுத்தது திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் ரஜினிகாந்த். அவர் படத்துல மோளம் அடிக்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும், மிருதங்க அடிக்கிற மாதிரி ஒரு பாட்டும். அருணாச்சலம் படத்துல கூட ருத்ராட்சம் அதை வந்து அந்த குரங்கு தூக்கிட்டு போயிடும். அதுக்கப்புறம் தான் ஒரு அந்த அந்த பணக்கார லைஃபே எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த லைஃப் டைனிங் பாயிண்டே அங்கே தான் இருக்கும். அவர் வந்து எப்படி அவர் வந்து ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குறாரு. மிருகசீரிஷ பண்ணா உத்ராட்ச கொட்டை, அதாவது அந்த உத்ராட்ச கொட்டை அந்த அந்த படத்துக்கு அழகாக கொண்டு வந்து அற்புதமாக வச்சிருக்காரு பாருங்க. அதுதான் விஷயம். அது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த விஷயம் சாதாரணமாக இருக்கு, ஜோதிட ரீதியாக அதை பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுது. சின்ன விஷயம்தான், சின்ன விஷயம் செய்யும்போது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரிய லிங்கம், பெரிய பெரிய லிங்கத்தை வந்து வழிபாடு பண்றது, மொபைல்ல வந்து ஸ்கிரீன் சேவர்ல பெரிய லிங்கத்தை பார்க்கறது, வீட்டில் சிவலிங்க போட்டோவை வச்சுக்கிறது, இதெல்லாம் செஞ்சா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்தது சதய நட்சத்திரம். வீட்டிலலாம் அந்த காலத்துல அரிசி அளக்கிறதுக்கு படின்னு வச்சிருப்பாங்க ஒண்ணு. அதை நீங்க அடிக்கடி பார்த்துட்டு வந்தாலே போதுங்க, அற்புதமான நிகழ்வுலாம் உங்க வாழ்க்கையில நடக்கிறத கண்கூறா பார்க்கலாம்.
அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம்னு ஒன்றும் இல்லைங்க, பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்சது என்ன வேணுமா கொடுக்கலாம். அது அவுத்திக்கீரையாக இருக்கலாம், வெல்லமாக இருக்கலாம், பச்சரிசியாக இருக்கலாம், இல்லை எதுவுமே இல்லை தொட்டு கும்பிட்டுட்டு வணங்கிட்டு வரலாம். அற்புதமான வேலை செய்யும். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம்னா ரேவதி நட்சத்திரத்துக்குள்ள மீன் அர்த்தம். மீனுக்கு பொறி போடுங்க. அதுக்காக மீன் வாங்கி சாப்பிட்டா சரியா போயிடுமான்னு கேட்காதீங்க. மீனுக்கு பொறி போடுங்க. இந்த ரெண்டு மீன் இருக்கிற மாதிரி அந்த போட்டோக்களை உங்களுக்கு ஸ்க்ரீன் சேவர்லையோ இல்லை நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துலையோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் நன்மையை கொடுக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும், 1000 பிரச்சனை வந்தாலும் அதில் ஒரு 10 பிரச்சனை, 1000 பிரச்சனை வரப்போகுது, 1000 மடங்கு வரப்போகுதுன்னா அதில் ஒரு 10% தான் உங்களுக்கு வரும். பாக்கி எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தடைகள்லாம் நீங்கி வாழ்க்கையில் சுபிட்சமாயிடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குதிரை சிம்பிள் பாருங்க, இல்லை குதிரை போட்டா வச்சிருங்க, இல்லை குதிரைக்கு ஏதாச்சும் தான தர்மம் பண்ணுங்க, இல்லை குதிரையே கிடைக்கல குதிரை மேய்க்கிறவங்களுக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சது ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம், ஒரு காஃபி வாங்கி கொடுக்கலாம், ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன தான தர்மங்கள் செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சுக்கோங்க. இதன் மூலியமா தாந்திரிக ரீதியாக இந்த குறியீடுகளை பயன்படுத்துறது மூலியமா சின்ன விஷயம் தாங்க. இப்போ கோவிலெல்லாம் அந்த காலத்தில் உள்ள கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் கதவு பெருசாக இருக்கும், சாவி சின்னோண்டு தான் இருக்கும். அதனால பிரச்சனைகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி சாவி சின்னோண்டு தான். இப்போ இன்னைக்கு ஜோதிடத்திலே சொல்றாங்க முடக்கு திதி சூன்யம் எல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த முடக்கு திதி சூன்யம் கோயில்லாம் இப்போ கட்டினதுங்களா, 1000 வருஷம் 2000 வருஷம் பழமையான விஷயங்களா? அதனால பழமையான கோவில் தான். அதனால நம்மளுக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே தீர்வும் வந்துடுது. அந்த தீர்வை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றோம், எப்படி எடுத்து வெளியில சொல்றோம், அதை எப்படி அவங்க ஆக்டிவேட். சில பேருக்கு இயற்கையாகவே ஜாதகம் அற்புதமா இருக்கும், அற்புதமா அமைஞ்சு போயிடும், அவங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. சில பேருக்கு இயற்கையா அமையாது, எந்த ரூட்ல போறதுன்னு தெரியாது, சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பாங்க. நான் எங்க போனாலும் முட்டி மோதுறேன், ஒன்றும் சரி வரல அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரெக்டான வழியை சூஸ் பண்ணி கொடுத்துட்டா அவன் அவன் வாழ்க்கையில பிடிச்சிக்கிட்டு மேலே வந்துருவாங்க. ஆனா எதை பார்த்தும் உங்க ஜாதகத்திலேயோ எதுலேயோ சரி, நீங்க எதை பார்த்தும் பயப்படாதீங்க. ஜோதிடர்கிட்ட சொல்லுங்க. ஜோதிடர் இதை செய்ய செய்ய சொன்னாருன்னா வச்சுங்களேன், என்னடா ஜோதிடர் சொல்லிட்டாருன்னு தயவு செய்து செய்யாதீங்க, பழிக்கவே பழிக்காது. ஒரு ஜோதிடர் ஒன்று சொல்றாங்க, பரிகாரம் சொல்றாங்கன்னா ஜோதிடருக்காக நீங்க பரிகாரம் செய்யவே செய்யாதீங்க. ஜோதிடருக்காக பரிகாரமே செய்யாதீங்க. ஜோதிடருக்காக நீங்க பரிகாரம் செஞ்சீங்கன்னா அது பழிக்கவே பழிக்காது. உன் ஜாதக ரீதியான அமைப்புக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உனக்கு செட் ஆகும்னு தெரிஞ்சுதானே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணு. ஒரு எந்திரம் போடு, ஒரு தாயத்து போட்டு தரேன்னு ஒரு ஜோதிடர் சொல்றாரு.
அவர் சௌரியத்துக்காக சொல்றாரு, உங்க ஜாதக ரீதியா இந்தந்த விஷயங்கள் பண்ணா இவன் வாழ்க்கையில இந்த லெவல்ல இருக்கான், அடுத்த லெவல் போவான்னு அவங்க பரிகாரத்தை எடுத்து பக்குவமா கிளிப்புள்ளிக்கு சொல்ற மாதிரி அழகழகான புதுசு புதுசா கிரகத்தை வந்து அவ்வளோ அற்புதமா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இணைச்சு புதுமையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தாந்திரிக முறையில. நீங்க என்னன்னா எங்க போனாலும் பரிகாரம் பண்றாங்க, 5000 கேட்குறாங்க, 10,000 கேட்குறாங்க. உங்கள்கிட்ட காசு வாங்கணுங்கிறது என்ன இல்லைங்கய்யா. முதல்ல உங்க ஜாதகத்தின் அடிப்படையில கிரகத்தின் வலிமையின் அடிப்படையில தான் பரிகாரமே செஞ்சு கொடுக்க போறாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு எந்திரம் போட்டாதான் சரியாகும்னு ஒரு கிரகத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், எந்திரம் தான் போட முடியும். அவனுக்கு போய் தாயத்தை கொடுத்தா எப்படி சரியாகும்? அதனால எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இருக்கும். தாந்திரிக முறை, தாந்திரிக முறைன்னு சொன்னா அப்படி தாந்திரிகம்னா என்னயா அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுங்க. ஒரு நேரத்தில் மன்னருக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் வாக்குவாதம் நடந்துருச்சு. வாக்குவாதத்தில் மன்னர் தோத்துட்டாரு. அவர் என்ன சொன்னா, நீ தோத்துட்டீன்னா உன் கையை நான் வெட்டிடுவேன், 50 கிராம் உன் கையை வெட்டி நான் எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இவரும் மன்னரும் ஆஹா என்னடா இப்படி சொல்லிட்டோமே, ஆஹா தெனாலிராமன் வேற இல்லையே, வெளில போயிட்டானே, இந்த நேரத்தில் நம்ம வாக்கு கொடுத்துட்டோமே, என்ன செய்யறது, மன்னராச்சே, வாக்கு கொடுத்தது கொடுத்த வாக்கை மீற முடியாது, நீ நாளை காலைல 10 மணிக்கு வா, 50 கிராம் வெட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. தெனாலிராமன் வந்தோன்னா என்ன சொல்றாரு, தெனாலிராமா இது மாதிரி ஒரு பிரச்சனையாகி போச்சு, வாக்குவாதத்தில் வந்து நானும் கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுட்டேன், ஆனால் சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது, இதுக்கு நீ தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்க, அது என்ன செய்யணுமோ செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 10 மணிக்கு அரங்கம் கூடுது. மன்னர் வந்துட்டாரு. வெட்டுறதுக்கு அவன் கத்தி கத்தியெல்லாம் தீட்டிட்டு வந்துட்டான். தெனாலிராமன் சின்னதாக ஒரு விஷயம் சொல்றாரு, நீ கையை வெட்டிக்க ஒன்றும் தப்பு இல்லை, 50 கிராமுக்கு மேலேயும் போயிடக்கூடாது, 50 கிராமுக்கு கீழேயும் போயிடக்கூடாது, துல்லியமா 50 கிராம் வந்து வெட்டி எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி நீ துல்லியமா வெட்டல 50 கிராம் கூட போயிடுச்சுன்னா உன் கையை நான் வெட்டிடுவேன்னு தெனாலிராமன் சொல்லிடுறாரு. ஐயா சாமியை தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு நான் பண்ணது தப்பு தான் ஐயா, ஒரு மன்னரை வந்து தவறா பேசுனது தப்பு தான்னு அவர் கேட்டுட்டு போயிருக்காரு. இது இந்த நேரத்துல வந்து அவருக்கு தாந்திரிகம் தான் அங்க வந்து மெயினா இருந்து அவரை காப்பாத்திருக்கு. அவரோட வாக்கும் இன்னைக்கு தப்பா போயிடல, இவரையும் காப்பாத்திட்டாரு, இவர் வாக்கையும் காப்பாத்திட்டாரு. அதனால எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இருக்கும். அதை வந்து நம்ம முறையா பயன்படுத்திட்டோம்னா வாழ்க்கையில எங்கேயோ போயிடலாம். நான் படத்துல சொல்ற மாதிரி கூட, ஏன்னா இந்த தம்மா துண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எல்லா பெரிய விஷயத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இருக்கும், எல்லா ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி சொல்யூஷனும் இருக்கும். அதனால நீங்க உங்க சுய ஜாதகத்தை பரிசோதனை பண்ணிட்டு பரிகாரம் பண்றதா இருந்தா பரிகாரம் பண்ணிக்கிங்க. ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து பரிகாரம் பண்ணிங்க. நானா பண்ணிக்கிறேன் போய் ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா ஏதாச்சும் ஒரு பரிகாரம் பண்ணிக்காதீங்க.
அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு மறுபடியும் ஜோதிடரை குறை சொல்லாதீங்க. உங்க உங்க ஜாதகத்துல உங்க உங்க கிரக நிலை எப்படி இருக்கு, கோச்சாரத்துல என்ன மாதிரி கிரகங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, ராகு இருக்காரா, கேது இருக்காரா, சூரியன் இருக்காரா, சந்திரன் இருக்காரா, செவ்வாய் இருக்காரா, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வலிமையில இருக்கு. என்ன ஏதுன்னு தெரியாம நான் தான் டிவியில சொன்னாங்க, நான் பார்த்தேன், செஞ்சேன், ஒன்றும் நடக்கலைன்னு ஜோதிடத்தை திட்டாதீங்க. ஒரு நல்ல ஜோதிடத்தை பணம் போட்டு கேளுங்க. கேள்வி கேட்கறதுனால ஒன்றும் தவறே கிடையாது. ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்கய்யா, நான் என்ன மாதிரி கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரி செஞ்சா என் வாழ்க்கையில நான் மேல மேல வருவேன் அப்படின்னு சொல்லுங்க. பரிகாரம் ஏதோ ஒன்று சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, பரிகாரமா என்னங்கய்யா இவ்வளோ பணம் கேட்குறீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க. உங்க நல்லதுக்கு தான் நீங்க அவங்ககிட்ட போய் ஜாதகம் பார்க்கணும், என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்க, அவர்கிட்ட நீங்க கேட்க போறீங்க, அவரு உங்களுக்கான பதிலை சொல்ல போறாரு. உங்க வாழ்க்கை மேம்படுறதுக்கு தான் அவர் வழி சொல்றாரு. அவரு வீட்டுக்கு செலவுக்கா காசு கேட்கிறாரு. இந்த மாதிரி நீங்க செஞ்சீங்க. மேலும் நட்சத்திரத்தை அற்புதமா பயன்படுத்தி அவ்வளோ அவ்வளோ பேர் வந்து இன்னைக்கு பெரிய இடத்துல போயிருக்காங்க. அதனால நட்சத்திரத்துக்கான குறியீடை பக்காவா பயன்படுத்திங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பொன்னான வாய்ப்பை எங்களுக்கு அளித்த அண்ணன் boopathirajan ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கிற youtube சேனல் மூலமாக பார்க்குற ஜனங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும், இவ்வளோ நேரம் எங்கள் பேச்சையும் கேட்டுக்கிட்டு ஆரவாரமாக உட்கார்ந்திருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த அருமை சகோதரர் பார்த்திபன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படும்.